அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் ஒவ்வொரு வீடை பற்றி நாம் தெரிஞ்சுக்கொண்டோம். முருகனுக்கு ஐந்தாம் படை வீடாக இருக்கக்கூடிய திருத்தணி முருகன் கோவிலை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இது வரைக்குமே நம்ம சேனலை பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமான் சூரனை வதம் செய்த பிறகு சினம் தணிந்து வள்ளி தெய்வானையுடன் சார்ந்த சொரூபமாக வந்து அமர்ந்த இடம்தாங்க திருத்தணி. சினம் தணிந்த இடம் என்பதால தான் திருத்தணிகைன்னு இந்த தலத்தை அழைக்கிறாங்க. பிறகு இதுவே மருவி திருத்தணி என்றாகி இருக்குது. முருகனுடைய அறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடாக திகழ்ந்து மிக பழமையான முருகன் கோவிலில் இதுவும் ஒன்றுன்னே சொல்லலாம். மற்ற கோவில்களை இருப்பது போல இங்குள்ள முருகன் சிலையில வேல் இருப்பது இல்லையா. அலங்காரம் செய்யும் போது மட்டும்தான் வேல் சாற்றப்படுது. சக்தி சாஸ்தம் எனப்படும் வஜ்ரவேலுடனேயே முருகன் காட்சி தராரு. முருகன் பார்த்தோம்னா கோபம் தெளிந்து காட்சி தரும் தலம் என்பதால தான் முருகன் கையில வேல் இங்கு கிடையாதான். முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா சூரனை வதம் செய்த பிறகு சினம் தணிந்த வள்ளி தேவனுடன் சாந்த சொரூபமாக வந்து அமர்ந்த இடம் தான் திருத்தணி. சினம் தணிந்த இடம் என்பதால திருத்தணிகை என பெயர் வந்திருக்குது. பிறகு அதுவே மருவி ஐந்தாம் படை வீடாக திகழ்ந்து வருது. திருத்தணி மலைப்பகுதியில வசித்த வேடர்கள தலைவனாக இருக்கக்கூடியவதா நம்பிராஜன். ஒரு முறை காட்டுக்கு சென்ற போது ஒரு குழந்தையை வள்ளி கொடியின் அடியில கண்டிருக்காரு. இந்த குழந்தை திருமாலின் புதல்வி சந்தர்ப்ப வசத்தால பூமிக்கு வந்தவள். குழந்தைக்கு வள்ளி என பெயர் சூட்டி வளர்ந்தார். பருவமடைந்த வள்ளி தினைப்புனம் காத்து வந்திருக்கா. அவளை ஆட்கொள்ள முருகனும் முதியவர் வடிவில் வந்திருக்காரு. வள்ளி மேல் காதல் கொண்டிருக்காங்க. அவளை திருமணம் செய்ய ஆசைப்பட்டு தன் அண்ணன் கணேசனுடைய உதவியை நாடியிருக்காரு. கணேசன் யானை வடிவெடுத்ததா வள்ளியை பயமுறுத்திருக்காங்க. பயந்தோடிய வள்ளியும் கிழவர் முருகனை தழுவி கொண்டாளாம். அவரது திருமேனி பட்டதுமே வந்திருப்பது முருகன் என அறிந்த வள்ளி அவருடன் இணைந்திருக்காங்க. வள்ளியை பயமுறுத்திய விநாயகரும் ஆப சகாய விநாயகர் என்ற பெயர் பெற்றிருக்காரு. மலைப்பாதையில பார்த்தீங்கன்னா விநாயகரும் வள்ளியும் அமர்ந்திருக்கும் சன்னதி இருக்குது. திருச்செந்தூர்ல சுரசம்ஹாரம் செய்த முருகனும் கோபம் தணிந்த இத்தலத்துல திருத்தணிகை எனப்பட்டு திருத்தணி என சுருங்கி இருக்குது. வேல் இல்லாத முருகன் கோவில்னா இது ஒன்று மட்டும்தாங்க. வருடத்துல நாட்களை குறிக்கும் வகையில பார்த்தீங்கன்னா 365 படிகளை கொண்டதாக இந்த கோவிலை அமைச்சிருக்காங்க. இங்குள்ள உற்சவர் சன்னதி பார்த்தீங்கன்னா 1,00,000 ருத்ராட்சங்களால் ஆன ருத்ராட்ச மண்டபமாக இருக்குது. இந்திரன் தனது ஐராவத்தை தெய்வானைக்கு கல்யாண பரிசாக தந்த தலம்தான் இது. இங்குள்ள மூலஸ்தானத்திற்கு முன் மயிலுக்கு பதிலாக யானை இருக்குது. அதுவும் முருகனை நோக்கி இல்லாமல் வாசலை நோக்கி பார்த்தபடி இருப்பது விசேஷமான தரிசனங்க. சூரனோடு போரிட்ட பிறகு இங்கு வந்ததால தான் போரிடத்தின் அடையாளமாக இத்தலத்துல பார்த்தீங்கன்னா மூலவர் நெஞ்சில பள்ளம் இப்போது இருக்குது. முருகனை வழிபட்ட இந்திரனால உருவாக்கப்பட்ட கல்ஹாரா தீர்த்தம் மலையில இருக்குது. மூலவர் சன்னதியில மேல் உள்ள விமானம் மட்டும் 6 தளங்களை கொண்டதாக இருக்குது. இத்தலத்திற்கு பார்த்தீங்கன்னா குன்று தோராடல் என சிறப்பு பெயரும் இருக்குது. பெருமான் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் அசுரர்களுடன் போரிட்டு வென்றதன் அடிப்படையில தான் கந்த சஷ்டியின் போது சூரசம்ஹார மற்ற தலங்கள்ல நடக்குது. ஆனால் இந்த கோவிலில் மட்டும் சூரசம்ஹாரம் நடக்குது இல்லை. அன்று முருகனை குளிர்விக்க 1000 கிலோ மலர்களால் புஷ்பாஞ்சலி செய்வாங்க. இருப்பமும் முருகனின் அருளை பெற வேண்டி கந்த சஷ்டி விழா கோலமாக கொண்டாடப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கஜவல்லி. இங்குள்ள கஜவல்லியும் தெய்வானையுமே இணைந்த அம்சமாக அருள் பாலிக்கிறாங்க. வலது கையில் வள்ளிக்குரிய தாமரையும் இடது கையில் பார்த்தீங்கன்னா தெய்வானைக்குரிய நீலகோத்பவ மலரும் வைத்திருக்கிறாரு. தங்கத்தேர் புறப்பாடு இல்லாத வெள்ளிக்கிழமையில தான் கஜவல்லியும் கிளி வாகன பவனி நடக்குது. கோவில பார்த்தீங்கன்னா சந்தனம் பிரசாதமாக வழங்குறாங்க. முருகனுக்கு இந்திரன் காணிக்கையாக கொடுத்த சந்தன கல்லில் அரைக்கப்படும் சந்தனமே சாத்தப்படும். இதில் சிறிதளவே நீரில் கரைத்து குடித்தாலே நோய் தீர்வதாக சொல்லப்படுது. விழா காலத்தில் இந்த பிரசாதம் கிடைக்கும். ஆடி கார்த்திகை இங்கு விசேஷமாக கொண்டாடப்படுது. முருகப்பெருமானே இந்திரன் ஆடி கார்த்திகை என்று தான் கல்ஹார புஷ்பம் என்னும் மலரால் வழிபட்டதாக தல வரலாற்றில் சொல்லியிருக்காங்க. 3 நாள் நடக்கும் இந்த விழாவில் பார்த்தீங்கன்னா ஆடி வாரத்தில் உள்ள சரவண பொய்கைக்கு சுவாமி எழுந்தருள்வார். இந்த நாளில் மலர் காவடி எடுத்து முருகனை வழிபடுவோர் நினைத்தது நிறைவேறும்னு நம்பிக்கையாகவே இருக்குது. ஆடி கார்த்திகை என்று தான் தெப்ப திருவிழாவும் நடக்கும். வெந்நீர் அபிஷேகம். மூலஸ்தானத்திலிருந்து பின்புற பார்த்தீங்கன்னா சுவரில் குழந்தை வடிவில் ஆதி பாலசுப்ரமணியன் காட்சியளிக்கிறாரு. கைகளில் பார்த்தீங்கன்னா அச்சார மாலையும் கமலத்துடன் இருக்கும் முருகனே தான் வள்ளி திருமணத்திற்கு முன்பு இங்கு எழுந்திருக்காரு. இவருக்கு மார்கழி திருவாதிரையில வெந்நீர் அபிஷேகம் நடக்குது. குளிர்காலம் என்பதால முருகன் மீதான அன்பினால இந்த அபிஷேகம் நடத்துறாங்க. புத்தாண்டுல பல படி பூஜை நடக்குதாம். புத்தாண்டிற்கு முதல் நாள்ல இரவிலே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படிக்கு என 365 படிகளுக்குமே மஞ்சள் குங்குமம் வைத்து கற்பூரம் ஏற்றி பூஜித்து திருப்புகழ் பாடப்படுது. அனைத்து படிகளுக்குமே பார்த்தீங்கன்னா பூஜை செய்த பிறகு நன்னிரவில் 12 மணிக்கு முருகனுக்கு விசேஷ பூஜையை நடத்துகிறாங்க. தமிழ் புத்தாண்டில் பார்த்தீங்கன்னா 1008 பால்குட அபிஷேகமும் நடக்குது. தலத்திற்கு நீங்கள் சென்றீங்கன்னா 4 நாய் வாகனங்களுடன் உள்ள பைரவரை தரிசிக்கலாம். ஒரு நாய் பைரவருக்கு பின்புறம் பார்த்தீங்கன்னா 3 நாய்கள் பீடத்தை சுற்றியும் இருக்குது. இவை 4 வேதங்களாக கருதப்படுது. இவரை வழிபட்டாலே கல்வியில புலமை பெற முடியும். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா 2 திருக்கல்யாணம் இந்த கோவில மட்டும்தாங்க நடக்குது. சித்திரை பிரம்மோற்சவத்தில் தெய்வானை திருமணமும் மார்ச்சியில் பார்த்தீங்கன்னா வள்ளி திருமணமும் நடத்துகிறாங்க.
பள்ளியறை பூஜை என்பது தான் ஒரு நாள் தெய்வானியம் ஒரு நாள் வள்ளியுமாக முருகனுக்கு அருள் செய்கிறாங்க. திருத்தணி முருகனை வழிபட்டு வந்தாலே உங்களுடைய திருமண வரம், குழந்தை வரம், குடும்ப ஐஸ்வர்யம், தீர்க்காயுள் பெற இத்தல முருகனை வேண்டிக் கொள்ளலாம். இத்தல முருகனை வணங்கினாலே எப்படிப்பட்ட குழப்பங்கள் இருந்தாலும் கோபம் விலகிடும் என்பது பக்தருடைய நம்பிக்கையாக இருக்குது. வேண்டுதல் நிறைவேறிய பக்தர்கள் மொட்டை போடுதல், எடைக்கு எடை நாணயம் வழங்குதல், பொங்கல் படைத்தல், சுவாமிக்கு சந்தன காப்பு, பஞ்சாமிர்த அபிஷேகம், பால் அபிஷேகம், அன்னதானம், நெய் விளக்கேற்றுதல், பால் குடம் எடுத்தல், காவடி எடுத்தல் ஆகியவை செய்து நேர்த்தி கடனை நிறைவேற்றுவாங்க. திருமண தடை உள்ளவங்க முருகனுக்கு திருக்கல்யாணம் செய்கிறாங்க. பெருமான் பார்த்தீங்கன்னா கோபம் தணிந்து அருளும் தலம் என்பதால தான் திருத்தணியில சூரசம்ஹார விழா நடத்துறதில்ல. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளிலேயே 5ஆம் படை வீடாக இருக்குது திருத்தணி முருகப்பெருமானுடைய ஆலய சிறப்புகள் என்னன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். வள்ளலாரும் கண்ணாடியில முருகப்பெருமானை தரிசனம் கண்டு அருள் பெற்றிருக்காரு. அந்த முருகப்பெருமான் தான் திருத்தணிகை முருகப்பெருமான் என்று குறிப்பிட்டிருக்காரு. திருவருட்பா நூலில் பார்த்தீங்கன்னா சீர்கொண்ட தேவ வதனங்கள் 6 என்ற பாடல்ல முருகனுடைய திருவருள் தரிசனம் பெற்ற அற்புதத்தை பற்றி வள்ளலாரும் கூறியிருக்காரு. கர்நாடக சங்கீத மேதைகளில் ஒருவராக இருக்கக்கூடிய முத்துசாமி தீட்சிதரும் ஒரு முறை திருத்தணி வந்திருக்காரு. மெய்மறந்து உள்ளமுருகி முருகனை வணங்கி துதித்து கொண்டிருந்த போதுதான் ஆறுமுக பெருமானே ஒரு சிறுவன் வடிவில் வந்து கற்கண்டை தீட்சிதர் வாயில போட்டதாகவும் அன்று முதல் இவர் அற்புதமான கீர்த்தனைகளை பாட ஆரம்பித்ததாகவும் சொல்லப்படுது. முருகனுடைய அறுபடை வீடுகளிலே ஒன்றாக இருக்கக்கூடிய திருத்தணி முருகன் கோவிலுக்கு சென்றாலே துயரங்கள் தீரணும், தேவர்கள் அச்சம் தணித்த தலனும் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. தேவர்களுடைய அச்சம் தணித்த இடமாக இருக்கக்கூடிய திருத்தணி முருகன் கோவிலுக்கு சென்று வந்தாலே அனைத்து துயரங்களும் தீரும் என்றும் துன்பம், கவலை, பிணி, வறுமை ஆகியவற்றை தணிக்க இடம் என்பதால தான் தணிகை என்ற பெயர் அமைந்ததாகவும் ஆன்மீகவாதிகள் தெரிவிப்பாங்க. தன்னுடைய நாட்களை குறிக்கும் விதமாக தான் 365 படிகளை கொண்டது திருத்தணி மலைக்கோவில். ஆங்கிலேயர் ஆட்சியின் போது புத்தாண்டுல ஆங்கிலேயர்களை சந்தித்து வாழ்த்து கூறுவதை மக்கள் வழக்கமாக கொண்டிருந்தாங்க. இந்த பழக்கத்திலிருந்து மக்களை ஆன்மீக வழியில திருப்ப முருக பக்தரான வள்ளிமலை சுவாமிகளுக்கு 1917ஆம் ஆண்டுல புத்தாண்டு தினத்தின் போதுதான் துறைகளுக்கெல்லாம் துறையான முருகப்பெருமானை வழிபடலாம் என்ற எண்ணம் தோன்றிருக்குது. அதன் விளைவாக பார்த்தீங்கன்னா ஆங்கில புத்தாண்டின் போதுதான் முருகப்பெருமான் அருளும் திருத்தணி மலைக்கோவிலுக்கு படி பூஜை செய்து வழிபடும் வழக்கத்தை கொண்டு வந்திருக்காரு. புத்தாண்டு முதல் நாள் இரவிலே ஒவ்வொரு படிக்குமே மஞ்சள் குங்குமம் வைத்து கற்பூரம் ஏற்றி பூஜித்து ஒரு திருப்புகழ் பாடப்படுது. அனைத்து படிகளுக்கும் பூஜை செய்த பின்புதான் நள்ளிரவு 12 மணிக்கு முருகனுக்கு விசேஷ பூஜையை நடத்துறாங்க.
ஆங்கில புத்தாண்டு தினத்துல முருகப்பெருமானை வேண்டி கோயிலில் அமைந்திருக்கும் 365 படிகளுக்கு பூஜை செய்து ஒவ்வொரு படியிலும் திருப்புகழை பாராயணம் செய்து வழிபடுவாங்க. இந்த திருவிழாவில தான் முருகப்பெருமானுக்கு தணிகை துரை என்ற பெயரும் வந்திருக்கு. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா யானை வாகனத்துடன் முருகப்பெருமான் காட்சி தராரு. இந்த யானை வெளியே பார்த்தபடி இருப்பது மாறுபட்டது. முருகப்பெருமான் தெய்வானையை மணந்தபோது ஐராவதம் என்னும் தேவலோக யானையை பரிசாக கொடுத்திருக்காங்க. இதனால் தேவலோகத்தின் வளம் குறைந்தது. இதனால் முருக யானையின் பார்வதியை தேவலோகம் நோக்கி திருப்பும்படி கூற யானையும் தேவலோகம் இருக்கும் கிழக்கு திசை நோக்கி காட்சி தருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.